வாழை மரம் பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. பசங்க எல்லாம் பால் விளையாடுறாங்க. ரோட்டோரத்தில் பார்த்தீங்களா எவ்வளோ முருங்கை மரம்ண்டு. முருங்கை மரம், முருங்கைக்காய் பார்த்தீங்களா எப்படி அழகாக காய்ச்சிருக்குன்னு பார்த்தீங்களா. சந்தனமுல்லை பூ எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு பாருங்கள். முருங்கை மரத்தை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு. பூ நிறையா இருக்குது, நிறையா பூ வச்சுருக்கு பாருங்கள். முருங்கைக்காயும் வாழை மரமும் எல்லார் வீட்லேயும் வச்சுருக்காங்க. கோழி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக குஞ்சு வச்சுட்டு நிற்கிதுன்னு. கிராமத்தில் ஆடு, கோழி இதெல்லாம் தான் வச்சு பயன்பெறாங்க. செம்பருத்தி பூ பாருங்கள். இலை
இந்த பூ அழகா இருக்கு, மஞ்சள் பூ. எதுல நீ தான் எடுக்கிற எடு.
ஏ மூணு நிமிஷம் வீடியோ எடு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே இருங்க, எவ்வளோ மஞ்சள் கரிசலாங்கண்ணி எவ்வளோ அழகாக இருக்குது,
வீட்டுக்கு அதுதான்.
பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. செடிங்க, ஆறு, மஞ்சள் கரிசலாங்கண்ணி பூக்கள், தும்ப செடிங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது தும்பப்பூ. ஏய் ஜூம் போட்டுறா.
ஐயோ பறந்துடுச்சுப்பா, அங்க போயிடுச்சு. கட்டி இது காடு கரை அதெல்லாம் இருக்காதாங்க. காடு கரையா தான் இருக்கும். அதைத்தான் பார்க்க சொல்றேன்.
ஸ்ட்ரெஸ் எப்படி தண்ணி வருது பாருங்கள்.